ஃப்ரெண்ட்ஸ் ஹாய். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்குல ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதே மாட்டம் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஹாய், எப்படி இருக்கீங்க?
வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து உருளைக்கிழங்கு வச்சு என்ன ஸ்நாக்ஸ் செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ உருளைக்கிழங்கை நான் வேக வச்சு நசுக்கி வச்சுருக்கேன். ஓகேங்களா? அது மட்டும் நீங்களும் இது பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே இப்போ வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அண்ட் தேவையான அளவுக்கு உப்பு. ஓகேங்களா? கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? தேவையான அளவுக்கு வெங்காயம் ம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே கொத்தமல்லி. ஓகேங்களா? அது கூடவே சீஸு கொஞ்சமாக திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம பிணைஞ்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இப்போ வந்து ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அதை தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம், மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? அடுத்து வந்து நான் வந்து சிப்ஸு, குக்குரே, இனி இது நான் இந்த இதை நொறுக்கி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதை தூள் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது ரெண்டு மூணு ரெடி பண்ணி வச்சாச்சு. அது கூடவே ஸ்டிக்கு, உங்களுக்கு ஐஸ்கிரீம் ஸ்டிக்காக இருந்தாலும் சரி, இந்த ஸ்டிக்காக இருந்தாலும் சரி, இதில் ஏதாவது மூணு எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஓகேங்களா? இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டாச்சா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து ஒரு உருண்டை பிடிச்சி லாலிபப் மாட்டம் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி இந்த ஸ்டிக்கில் வச்சு, ஓகேங்களா, இது மேலே வச்சு நம்ம இந்த மைதா மாவில் டிப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு டிப் பண்ணிவிட்டு இந்த இதில் நம்ம பரட்டி விட்டுக்கலாம். ஓகேங்களா?
இந்த அளவுக்கு பரட்டினா போதும். ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இப்போ இதாக அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஆ ஆயில் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சதை நல்லா இதை போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? விழுந்துருச்சு, மிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸ்கிப்பாக இல்லையாட்டது. இப்போ நல்லா இதாகட்டும். ஓகேங்களா? ஃப்ரை ஆகட்டும். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு ரெட்ஷாக இருந்தால் போதும். இதை எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இதுதான் பார்த்துக்கோங்க, லாலிபாப் மாடல் செஞ்சுருக்கேன் உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸில். அதுக்கப்புறம் இதுதான் சாஸு, ரெட் சில்லி சாஸ் மட்டும் வச்சுருக்கேன். டொமேட்டோ சாஸும் எடுத்துக்கோங்க, ரெட் சில்லி சாஸும் எடுத்துக்கலாம். நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதுதான் மயோன்ஸ் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதில் ரெண்டு எது வேணாலும் நம்ம த இது பண்ணி சாப்பிட்லாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கணுமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க. ம் ஓகேங்களா? எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம இதாக இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து நான் மயோன்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மயோன்ஸ் தொட்டு சாப்பிட்டு பார்க்குறேன். ம் செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா மொறுமொறுப்பாக, கிரிப்ஸியாக, நல்லா டேஸ்டியாக, ஹெல்த்தியாக இருக்குது. ஓகேங்க? உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு பார்த்து சொல்லுங்கள். Okay friends, okay bye.